ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் முத்துக்குமரன் அவர்களுடைய கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நொறுங்கி இருக்குது. பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பணப்பெட்டி எடுக்கிற லெவலுக்கு திங்க் பண்ணுவார்னு நான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக அந்தளவுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் போயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அப்படின்னு நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி முத்துக்குமரன் அவர்கள் மஞ்சரியோட எவிக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல நேற்று. ஸோ ரொம்ப விரக்தி ஆகிட்டார் மனுஷன். அவருடைய ஒரு விஷயம் வந்து முடியல, கட்டுப்படுத்தி பார்க்குறாரு. ஏற்கனவே ஜெஃப்ரி மாதிரி நீ இல்லைன்னு சொன்னோடனே ஒரு கற்று கத்துனார் முத்துக்குமரன், ஞாபகம் இருக்கா ஒரு டாஸ்கில். அதுக்கடுத்து இந்த கத்து அப்படிங்கிறது பயங்கர கத்து. அதாவது ஆரி அவர்கள் எப்படி ஒருத்தவங்க எல்லாரும் டார்கெட் பண்ணாங்க அப்போ வந்து கத்துனார்ல, அந்தளவுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து முத்துக்குமரன் வச்சிருக்காரா அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அந்த மாதிரி நேரங்களில் அவர் கோவத்தில் சில நேரம் வெளிப்படுத்தலாம். அவர் உண்மையாக அவர் வந்து இல்லாத இருக்கிறது இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் வந்து உள்ளே வரல கேமுக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு ஹானஸ்ட்டாக இல்லையே, ஒரு ரியலாக இல்லையே அப்படின்ற ஒரு எக்கச்சக்க விஷயங்கள் இருக்குது முத்துக்குமரன் மேலே நமக்கு வந்து மாற்றுகிறது. பட் அந்த கத்துறது அப்படிங்கிறது கொஞ்சம் சைலண்டாக கத்திட்டு போயிருக்கலாம், இல்லை வெளியே எங்கேயாவது போய் ஏதாவது பண்ணியிருக்கலாம், இப்படி போய் குத்திருக்கலாம், ஏதாவது பண்ணிருக்கலாம். இவ்வளோ தூரம் வெண்ட் அவுட் பண்ண வேண்டியதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் இல்லை. பட் எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் ஒன்று இருக்கும் அப்படிங்கிறது தான். பட் ஆரியை காப்பி பண்ணாருன்னு சொல்ல மாதிரி சரி நிறைய கமெண்ட்ஸ் வருது. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்களுடைய எமோஷன்ஸ் வெண்ட் அவுட் பண்ணுறது ஒரு விஷயம் இருக்குது. பட் இதை வந்து அப்படியே ரெப்ளிகா பண்ணியிருக்க வேண்டாம், வேறு ஏதாவது பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி என்னுடைய ஒரு கருத்து. ஓகேவா, அப்படி வச்சுக்கோங்களேன். பட் முத்துக்குமரன் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிருக்கார் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஆக்சுவலாக பணப்பெட்டியை பற்றி வந்து பேசிகிட்டு இருப்பாங்க முத்துக்குமரன், விஷால், அப்புறம் வந்து சௌந்தர்யா எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது, ஏமா ஐம்பதாயிரம் தரமா நீ பணப்பெட்டி எடுத்தனா சௌந்தர்யாவை கேன்வாஷ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ சௌந்தர்யா டே நீ எடுக்க மாட்டல எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, அது யாருக்கு தெரியும், இன்றைக்கி நடந்தது பார்த்துல என்னை போட்டு செஞ்சுட்டாங்க, அதெல்லாம் எடுக்கலாம் அப்படின்ட்டார் டப்புன்னு. யோ என்னையா சொல்கிற முத்துக்குமரா, உன்னை நம்பி வெளியே ஓட்டு ஓடிட்டு இருக்கேன், இந்த ரெண்டு வாரம் தான் அப்படின்ற மாதிரி சொன்னால் அதில் உடஞ்சிட்டாப்புல மனுஷன். அடுத்து உள்ளே வந்து பவித்ரா போட்டு விட்டான், முத்து இன்றைக்கே மண்டையை கழுவி விட்டான் அப்படின்ட்டு. அப்படின்னு சொன்னால் ஜாக்லின் சொல்கிறான், நான்லாம் போக மாட்டேன், எனக்கு வந்து எப்படி மக்கள் வெளியே தானே நான் போவேன். ரயான் வந்து இப்போ சொல்லிட்டான், ஆறு கான்செப்ட் வேறு சரியா. ரயான் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, நானும் அப்படி தான், நான் அந்த குறும்படம்லாம் பார்க்கணும், லாஸ்ட்டாக போடுவாங்கல்ல ஒரு ஒரு டாப் ஃபைவ்க்கெலாம், அது வந்து எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டான். ஸோ அவர் ரெண்டு பேருக்கு பவித்ராவுக்கு ஒரு ஆசை இருக்குது, விஷாலுக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அருண் எடுக்க மாட்டேன்ட்டார், எனக்கு அந்த மூமெண்ட்ஸ் நான் பாஸ் பண்ணணும் அப்படின்ட்டார். முத்துக்குமரன் வாய்ப்புகள் மிக மிக குறைவு, ஆனால் அவர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஓகேங்களா. அடுத்து இவங்களாம் உள்ளே பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஜாக்லின் இன்னொரு ஒரு வார்த்தையும் சொல்கிறாங்க. அதாவது வெளியே வந்து என்னன்னாலும் பேசிகிட்டு இருக்கட்டும், அது எனக்கு தெரிஞ்சு நாமினேஷன்ஸில் மக்கள் வந்து என்னை ரொம்ப தடவை நாமினேட் பண்ணியிருக்காங்க, நான் வந்து எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிரமம் தான் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசினாங்க. அதாவது மக்கள் தான் என்னை வெளியேற்றணும், மற்றபடி என்னை வெளியேற்றணும் நான் போகவே மாட்டேன், எனக்கு மொமெண்ட்ஸோ ஃபைனல் அதெல்லாம் கிடையாது, என்ன மக்கள் வெளியேற்றுக்குன்னா நான் போவேன் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப ஆணித்தரமாக இருந்தாங்க. அதே மாதிரி மஞ்சரி போகும் பொழுது மஞ்சரி வந்து க்ளீனாகவே ஜாக்கிட்டையும் முத்துக்கிட்டையும் பணப்பெட்டி எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கோடு சொல்லிட்டு போயிருக்காங்களாம். இதை ரயான் வந்து நீங்கள் சொல்லிட்டு இருந்தால், பட் லைவ் நமக்கு அது காண்பிக்கப்படலை, எபிசோட்லேயும் வரல. ஸோ மேபி அது நடந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. பட் it's okay. அடுத்து இதெல்லாம் முடிச்ச பிறகு முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் பிரேக் ஆகி பயங்கரமாக உட்காந்துட்டு இருக்கான். அதாவது ஜாக்லின் கூட உட்காந்து பேசும் பொழுது விஜய் சேதுபதியோட எபிசோடில் ஒரு விஷயம் நடந்தது. அது ரொம்ப ரொம்ப அவன் மனதை பாதிச்சிருக்கு. அதனால தான் அவன் வந்து நான் யாரை நம்புறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு தீபக் கிட்டேயும் போய் புலம்பிட்டு இருந்தான். என்ன நடக்குதுன்னே தெரிலண்ணே, எனக்கு மக்களை புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா அவன் வந்து சாரி கேட்டுருவான். அப்போ வந்து விஜய் சேதுபதி வந்து அந்த ஆடியன்ஸ் பார்த்து கேட்பார், மக்கள் தான் சாரி கேட்டார் என்ன நினைக்கிறீங்க கேட்டதுக்கு இன்னும் திருப்தியா இல்லையா அப்படிம்பார். இப்போ அது வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு அவருக்கு. நான் நியாயமா என் மனசில் தோன்ற மாதிரி நான் தப்பு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரி கேட்குறேன், ஒரு பெருந்தன்மையாக கேட்குறேன், அதை கூட அவங்களால ஏற்றுக்க முடியல. அப்போ என்னுடைய நியாயத்துக்கு அது வந்து எனக்கு என்ன பண்ணுறது எனக்கு புரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே ஜாக்லின் வந்து அவங்களை புரிய வைப்பாங்க. ஏன்டா ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுடா, இனிமேலாச்சும் தயவு செஞ்சு நான் அது தப்பு தப்புன்னு எல்லா இடத்துலையும் போய் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காதுன்னொடனே அதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் என்னுடைய தவறுகளை நான் வந்து பார்த்தேன்னா கண்டிப்பாக அதை பட்டியலிட்டு மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஸோ இனிமேல் நிறைய விஷயங்கள் நான் வந்து செய்ய தான் போகிறேன். இந்த ரெண்டு வாரம் வந்து என்னுடைய புது ஒரு முகத்தை பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கரெக்டாக பேசிட்டான். இப்போ என்ன இஷ்யூனா, இந்த பணப்பெட்டியை எடுப்பானா எடுக்க மாட்டானா அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைனா ரொம்ப ரொம்ப அடி மனசுக்குள்ளே வந்து பட்டிருக்கு. அப்படின்றதுனால என்ன டெசிஷன் முத்துக்குமார் எடுப்பார் அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். பட் அவருக்கு ஆதரவாக சாச்சனாவும் இருக்காங்க, முத்து இவரும் இருக்கார் ரவீந்திரம். ரெண்டு பேரும் சும்மா எடுக்க விட்ருவாங்களா? சும்மா பக்கத்துல நின்றுட்டு நீ பிரம்மாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே பக்கத்தில், நீ சாச்சனா வந்து என்ன எடுத்துட்டு இருக்கேனே அப்படின்ட்டானா முடிஞ்சு போச்சு. அதனால் வாய்ப்புகள் மிக மிக கம்மி தான். பட் அவர் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டில் இருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கு மீண்டும் சந்திப்போம். Good bye.